வணக்கம் மக்களே. ஆரம்பத்தில இருந்து அர்ச்சனா அவர்கள் எப்ப இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்களோ அப்பையில இருந்து மக்கள் மத்தியில அர்ச்சனா அப்படின்னாலே ஒரு பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்ற ஒரு கருத்து தான் இருந்து கொண்டிருக்கு. அதற்கு காரணம் அர்ச்சனா அவர்களுடைய நேர்மை, அவங்களுடைய கண்ணியம், அவங்களுடைய தெளிவான சிந்தனை. நோமினேஷனா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்றதா இருந்தாலும் சரி, மக்கள் என்ன கருத்தை வச்சிருக்காங்களோ, மக்கள் என்னத்தை பேச நினைக்கிறார்களோ அது அர்ச்சனா அவர்கள் அந்த வீட்டுக்குள்ள மக்களின் குரலாய் அர்ச்சனாவின் குரல் அங்க வந்து ஒலிக்கும். சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா எப்பயுமே ஒரு விடயம் பேசுறாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். கண்டிப்பா அது ஒரு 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 கெஸ்ஸிங்காவோ இல்ல இருந்திருக்கலாமோ அப்படின்னு இருக்காது. ஏதாவது ஒன்று இருந்தா தான் அவங்க வந்து பேசுவாங்க அப்படி என்பது மக்களே சொல்ற உண்மை. அப்படி இருக்கக்குள்ள நேத்து வந்து அர்ச்சனா அவர்கள் விசித்ராவோட பேரை வந்து சொல்லுவாங்க. அது அதுவும் எப்படி சொல்லுவாங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து அந்த காட்விடயம், அந்த காட்விடயத்தை வந்து கமல்ஹாசன் தான் வந்து கேட்பாரு. அப்ப கமல்ஹாசன் கேட்கக்குள்ள உங்களுக்கு அந்த கார்டுல யார் மேல சந்தேகம் இருக்கா? அப்ப அர்ச்சனா அவர்கள் இல்ல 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 உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் யாரும் இல்ல அப்படின்னு திரும்ப சொல்லுவாங்க. அப்ப கமல் சொல்லுவாரு, சும்மா சொல்லுங்க சூப்பர்வைசர் அப்படின்னா சந்தேகம் வரத்தான் வேணும் அப்படின்னு. அப்ப அர்ச்சனா அவர்கள் திரும்பவும் சொல்லுவாங்க, இல்ல சார் தவறுதலா யாரோட பேரை சொன்னாலும் அது தப்பா போயிடும், அதனாலதான் நான் பிக் பாஸ் கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னு அந்த பொண்ணு கிளியரா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கமல் வந்து இது நல்ல செயல் இருந்தாலும் இவங்களா இருக்குமோ அவங்களா இருக்குமோ அப்படின்னு ஏதாவது சந்தேகம் வருமில்ல, சொல்லுங்க யாரா இருக்கும் அப்படின்னு. அப்ப அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க விசித்ரா மேம். அப்ப அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க விசித்ரா மேல சின்ன சந்தேகம், ஆனா வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கமல் கேட்ட கேள்விக்கு அவங்க பதில சொல்லி போட்டு அப்ப வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விசித்ரா அந்த பிரேக்ல சண்டை போட்டது, கிறுக்குத்தனமா பேசாத அப்படின்னு குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. தப்பு பண்ணல அப்படின்னா சிரிச்சு போட்டு போயிடுவோம். ஆனா தப்பு பண்ணா நமக்கு வேற மாதிரி வரும் இல்ல, அப்ப நமக்கு அந்த சந்தேகம் வரும் இல்ல. அப்ப நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா, மக்கள் சும்மா இருப்பாங்களா? ஆ? அப்ப மக்கள் வந்து அந்த லைவ் வீடியோக்கள் அப்புறம் அந்த எபிசோட்கள் எல்லாத்தையுமே வந்து தேடி தேடி பார்க்கக்குள்ள ஒரு வீடியோ ஒன்று மாட்டுப்பட்டிருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம விசித்ரா அவர்களுடைய கை கையை பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல அவங்க நெயில் பாலிஷ் வந்து அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அண்ட் அடுத்தது அந்த கார்டில் இருந்தது அழிக்கக்கூடிய மாதிரியான நெயில் பாலிஷ். ஸோ பொதுவாக வந்து ஒரு நெயில் பாலிஷ் அப்படின்றது within two or three hours அதுக்குள்ள என்ன தான் அவங்க கையில வந்து புதுசாக போட்டிருந்தா அப்படின்னா அதை வந்து அழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னாலும் கையில இருக்கக்குள்ள ஆக இப்படி நம்ம உரசைக்குள்ள வந்து அது வந்து அதுல வந்து படியும். சரிங்களா? அப்போ விசித்ரா அவர்களுடைய அந்த சிவப்பு இதுகளை பார்க்க முடியுது அந்த வீடியோல. அதே நேரத்துல அர்ச்சனா அவர்கள்ட்ட விசித்ரா காட்டை வாங்குறாங்க. அதுவும் அந்த அதே அர்ச்சனா அவர்கள் சொன்ன அதே காட்டான். அப்ப வாங்கிக்குள்ள அர்ச்சனா அவர்களை பின்னுக்கு இருந்து யாரோ கால் பண்ணா அர்ச்சனா அவர்கள் திரும்புறாங்க. அப்ப விசித்ரா இந்த ரெண்டு மூணு செகண்டுக்குள்ள அந்த காட்டை வந்து இப்படி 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 பண்றாங்க. அதை என்ன பண்றாங்கன்னு தெரியல, ஆனா அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது கிளியரா அந்த வீடியோல தெரியுது. சோ அப்போ அர்ச்சனா அவர்களுடைய சந்தேகம் கரெக்ட் தானே? அவங்க சும்மா சொல்லலையே, விசித்ரா பண்ணியிருக்காங்களோ பண்ணலையோ, அந்த ரெட் கலர் இது உண்மை, காட்டை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அதை வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கே ஓஹோ விசித்ரா தான் இதை பண்ணியிருக்காவோன்னு சந்தேகம் வந்து வருது. அப்ப உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு அவங்க கெஸ் பண்ணி பார்க்கக்குள்ள அவங்க சம்பந்தப்பட்ட மெமரிஸ் யார் யாரோட இந்த கார்டு விடயத்தை அவங்க கொடுக்கக்குள்ள யார் யாரு அதிக நேரம் வச்சிருந்தாங்க, இல்ல நம்ம இப்படி திரும்பி இருந்தாலும் டக்குன்னு திரும்பிக்குள்ள நமக்குள்ள ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஃபீல் பண்ணும் இல்ல, நம்மளோட லைஃப்லயே நிறைய தடவை நடந்திருக்கும், நமக்குள்ளேயே ஒரு இது ஒன்று வரும். ஸோ அப்ப அர்ச்சனா அவர்கள் அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அதே நேரத்தில் விசித்ராவும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க, அதுக்கான வீடியோக்களும் இருக்கு. ஸோ அர்ச்சனா மேல எந்த தப்புமே இல்லை. மேபி விசித்ரா பண்ணியிருக்கலாம், மேபி விசித்ரா பண்ணாம சும்மா இப்படி வச்சிருந்திருக்கலாம். ஆனா அர்ச்சனாவோட டவுட் கரெக்டு. ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கும் அந்த வீடியோ பார்க்கக்குள்ள அந்த சந்தேகம் தான் வருது. இங்க நிக்கிறாங்க தலைவி அர்ச்சனா அவர்கள். சரிங்களா? ஆனா அதே நேரத்துல நிக்ஷன் வந்து அந்த காட்டை சுரண்டது, ஆ அந்த விஜய்வர்மா, பூர்ணிமா, மாயா இவங்க அண்ட் நிக்ஷன், இந்த நாலு பேரும் இருக்க நிக்ஷன் அந்த காட்டை சுரண்டது, பூர்ணிமா வேணாண்டா மாட்டிக்க போறோம்னு சொல்ல, மாயா இல்ல பரவாயில்ல பண்ணட்டும் அப்படின்னது, விஜய்வர்மா வந்து அந்த குழு கொடுத்தது, அதெல்லாம் நடந்ததுதான். இப்ப கதை என்னன்னா எத்தனை பேர் தான் சுரண்டி இருக்கீங்க அப்படி என்பதுதான் மேட்டர். சரிங்களா? சோ வாட்எவர் தலைவி அர்ச்சனா அவர்கள் ராக். சரிங்களா? அவங்க சந்தேகப்பட்டாலோ இல்ல அவங்க சொன்னாலோ அங்க ஏதோ நடக்குது இருக்கு அப்படி என்பதுதான் உண்மை. சத்தியமா சொல்றேன், அர்ச்சனா அவர்களை போல ஒரு சிறந்த தெளிவான ஒரு போல்டான ஒரு பெண் போட்டியாளர் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல வரல. சி is different. சரிங்களா? சீசன் போல ஆரி அவர்கள் எப்படியோ சீசன் செவன்ல ஒன் அண்ட் ஒன்லி அர்ச்சனா. சரிங்களா? சோ இது வந்து இன்று மக்கள் வந்து விசித்ராக்கும் கமல்ஹாசனுக்கும் போடுகின்ற குறும்படம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? ஸோ எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. அர்ச்சனா அவர்கள் சல்யூட். நன்றி.